அன்பின் வணக்கம். நாள் 273, கவிதை 273. கவிஞர் கங்கா பாஸ்கரன். கவிதை நீராம்பல். காத்திருக்கும் ஒவ்வொரு நொடியிலும் உயிர்த்தெழும் விரல்களின் துடிப்பும் சொற்களின் தவிப்பும் சிற்பி வடிக்கும் அழகிய சிற்பம். சற்றே பிசகினால் உறவு மூளியாகிவிடும். சற்றே விரைந்து வா என கேட்க விரும்புகிறேன். காத்திருப்பின் கணங்கள் நீளும் போதெல்லாம் மனத்தின் கணம் நீராம்பலை பூக்கச் செய்கின்றது. நரகத்தின் வாயிலில் சொர்க்கம் உண்டென எண்ணுவது அறியாமை. சற்றே மனக்கண் திறந்தால் தெரியும் மூடிய கதவின் மற்றொரு புறம் நிற்பது நீயா நானா? தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி.